அன்புள்ள சகோதரர்களே எமது வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மனிதனை தகர்க்கக்கூடிய மனிதனை இல்லாமல் ஆக்கிவிடக்கூடிய அறிவை மலுங்கெடுக்கக்கூடிய கூடிய ஒரு மிக முக்கியமான உணர்வுகள்ல உண்டுதான் கவலை உணர்வு என்ன உணர்வு கவலை எல்லாருக்கும் கவலை விருப்பமும் இல்லை ஆனா அதை சொல்லி ரசிக்கிறது விருப்பமும் தான் கவலை விருப்பம் இல்லை ஆனா எப்படியெல்லாம் கவலைப்பட்டேன்னு சொல்றது விருப்பம் எப்படியெல்லாம் கவலைப்பட்டேன்னு சொல்றது ஒரு விருப்பம் என்ன மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சு அப்படி என்று சொல்றதுல எல்லாருக்கும் ஒரு தனி சுகம் இருக்குது யாராவது நீங்க சொல்றீங்க நான் பட்ட கஷ்டம் இருக்கிறேன் அவர் உட்கார்ந்து இவரோட புராணத்தை கேட்டுட்டேன் போற லெவல்ல தான் எல்லாருடைய கவலை அவரவர்கள் அந்த கவலைக்கு கொடுக்கக்கூடிய கவலை ரசிக்கிறது இஸ்லாம் கவலையை ரசிப்பதே கவலையை மீட்டி பார்ப்பதே கவலை வாழ வைப்பதே இஸ்லாம் கடுமையாக கண்டிக்கிறது என்ன செய்கிறது கண்டிக்கிறது ஒரு கடந்த காலத்துல நடந்த ஒரு கவலை திருப்பி சொல்வதாக இருந்தால் நல்ல மாற்றங்களுக்காக மட்டும் சொல்லலாம் எதற்காக வேண்டி நான் எப்படி கெட்டு இன்னைக்கு எப்படி முன்னேறி இருக்கிறேன் அதனால கவலையை பத்தி நீ என்ன செய்யக்கூடாது ஒரு பொருட்டாக எடுக்கக்கூடாது இதுக்கு சொல்லலாம் இது எனக்கு எப்படி கஷ்டத்துல இருந்து எவ்வளவு பெரிய வாழ்க்கையை செஞ்சுக்கிறான் தந்திருக்கிறான் நன்றிக்காக சொல்லலாம் எதுக்காக சொல்லக்கூடாது உங்களை நீங்களே அழிச்சு கொள்வதற்காக வருத்தி கொள்வதற்காக இல்லாமல் கொள்வதற்காக அல்லது மத்தவர்கள் அனுதாபத்தை தேடுவதற்காக ஒரு நாளும் கவலை என்ன செய்யக்கூடாது அதாவது ரகசியம் என்பது ரகசியம் பேசுதல் என்பது ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் கவலைப்படுவதற்காக சைத்தான் இலக்கு என்னதான் தெரியுமா ரகசியம் பேசுவதன் மூலம் என்ன நோக்கமா பூமியில் கெட்டு போறதில்ல கவலைப்படணும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் ஆமணும் பூமிகள் கவலைப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கில் தான் ஷைத்தான்கள் இந்த வேலை என்ன செய்யறாங்க அப்ப சைத்தான் இலக்கல் ஒன்று என்ன கவலைப்பட வைக்கிறது கவலைப்படணும் கவலை வந்துட்டு வைங்க மனதில் அந்த கவலை நம்ம வாழ வச்சு உள்ளத்துக்குள்ள இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் ஒரு மனிதன் ஸ்தம்பித்து போவதற்கு மிக முக்கியமான ஒரு பகுதி இந்த கவலை என்பதுதான் ஹசூலுல்லா இஸ்லாசை இதெல்லாம் வன்மையாக நினைவு இருக்கிறார்கள் கண்டித்து இருக்கிறார்கள் கவலை ஒரு முகமினை பொறுத்த வரைக்கும் உண்மையில ஒரு சரியான பார்வை பார்ப்பானாக இருந்தால் இந்த உலகம் கவலைப்படத்துக்குரிய இடமே அல்ல அதுக்கு டைமும் இல்லைங்க இந்த உலகத்துல ஒரு முன்மின் சரியாக இந்த உலகத்தை பார்ப்பான்னு சொன்னால் இது கவலைப்படத்துக்குரிய ஒரு உலகமே அல்ல ஒரு நாற்பது ஐம்பது அறுபது வருட வாழ்க்கையில் நாம வந்து ஒரு இருபது வருஷம் பத்து பதினஞ்சு வருஷத்தை கழிச்சிட்டோம்னா இருக்கிறது நாற்பது அதுல இருபது வருஷம் தூங்குறது இருக்கிற இருபது வருஷம் அன்றாட வேலைக்கு விட்டு பாத்தீங்கன்னா பதினஞ்சோ பத்தோ வருஷம் வாழ போற வாழ்க்கையில ஒரு மனிதன் கவலைப்படுறதுக்கு எதுவுமே இதுல இல்லை ஆனால் மீறி கவலைகள் வரும் அந்த கவலைக்கு இஸ்லாம் ஒரு விளக்கம் சொல்லிருக்கிறது அந்த கவலை நம்ம அது வேற அது அல்லாமல் கவலைகளை வாழ் மீறி வரக்கூடிய கவலைகளை தவிர கவலைகளை வாழ வைத்துக் கொள்வது கவலைகளை ஊட்டிக் கொள்வது இதை இஸ்லாம் ஒரு நாள் அனுமதிக்காது ஆனா நிறைய பேருக்கு அதான் விருப்பம் இன்னைக்கு பார்க்கலாம் கூடுதலாக கவலைப்படாமல் இருக்க வேண்டியவர்கள் யார் இளைஞர்கள் ஆனால் கூடுதலாக கவலைப்படுறான் யாரு அவன் தான் கவலையே இவனுக்கு என்னடா கவலைன்னு நினைக்க வேண்டிய வயசுல நிற்கிறான் இளைஞன் ஆனால் அவன் தான் நினைக்கிறான் உலகத்துல என்னையை மாதிரி கவலைப்பட்டான் யாரும் இல்லைன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவன் கவலைப்பட்றாருதா அப்படின்னு நினைக்கிறான் அவங்களுக்கு மிகவும் பிரித்தமான இன்றைக்கி இளைஞரை வார்த்தை நீங்க கேட்கலாம் இந்த பாட்டு எனக்கு எழுதின மாதிரி இருக்குது அப்படின்னு என்ன இந்த பாட்டு எனக்கு எழுதின மாதிரி இருக்குது ஹெட்ஃபோனை அடிச்சுக்கொள்றது அப்படி அவனுக்கு அதான் உலகம் ஏன் அவனுடைய கவலை அந்த பாட்டு என்ன செய்யுது தூண்டுது விளங்கிட்டா தூண்டி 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 அவனை கவலை வாழ வைக்குது அவன கண்ணீர் வர வைக்குது அவனை உருக்குது பார்த்து என்ன செய்ய அவனை உருக்குது ரிசல்ட் என்ன அப்படியே உட்கார்ந்துருது அப்படியே என்ன உட்கார்ந்து உண்மையிலே அற்புதமாக இருக்கிறது இன்றைக்கு விஞ்ஞானம் ஹெல்த்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கொழுப்புக்கு கவலை மிக பிரதானமான காரணம் உடம்பு ஃபிட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான நாம உடம்பை உருக்குமன்னு நினைக்கிறோம் இது என்னது பெருக்குமன்றாங்க அவன் என்ன சொல்றான்

ஏதாவது புதிய கண்டுபிடிப்புகள் செய்ய போறியா உன்ன வாழ்க்கை உற்சாகமாக போகுதா அல்லது யாராவது உனக்கு வந்து நீ நினைக்கிற அளவுக்கு ஆறுதல் போறாங்களா ஒண்ணு நடக்க போறதில்லை எங்களது கவலையை நாங்க புரிஞ்ச அளவுல வேற யாராவது புரிவேனா புரிய மாட்டா அதுக்கு அடுத்த அல்லாஹு அதுக்கு மேலாக புரியவாங்க வேற யாரும் என்ன செய்ய போறது இல்லை புரிய போறது இல்லை அப்படி இருந்தும் ஒரு மனிதன் அல்லாஹு தாலா யகுலாத்துக்கு சொன்ன மிகப்பெரிய உபதேசம் என்ன ஜமீலா அழகான பொறுமையாக பொறுப்பீராக அழகான பொறுமையாக பொறுப்பீடாக என்கின்ற பொது அழகான பொறுமைடா என்ன அது யூசுப் அது யோகுவர்ஸ் சொல்றாங்க அவர் அழுது கண்டிக்கிறாரு நீங்கள் இப்படியா அழுது அழுது உங்களை அழிச்சிக் கொள்ள போறீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப அவர் சொன்னாரு உங்கள்ட்ட எல்லாம் நான் அழல்லப்பா என்னம்மா அஷ்கு பசீவசினி இளவெல்லாம் என் உள்ள கிடைக்கைகளை என் கவலைகளை நான் அல்லாட்ட தான் என்ன செய்வேன் அழுகுறனே தவிர யார்கிட்டயும் நான் என்ன செய்கிறேன் அழலை அப்போ அதான் சமரூமிலா ஷக்குவா எந்த ஒரு மனிதனிடத்தில் முறைப்படாமல் அழுகின்ற அழுகை இருக்கிறேன் அதுதான் அழகான பொறுமை இதுதான் ஒரு மூமி மெக்சிமமா செய்யணும் அவனுடைய அழுகை என்பது இறைவனுக்காக செய்யணும் இருக்கணும் தனிமேல இருக்கணும் அதுதான் அவன் செய்ய வேண்டியது ஆனால் இவன் எப்படி மாத்திக்கிறான் சொன்னால் இன்றைய சினிமா பாடல்கள் இன்றைய சினிமா நாடகங்கள் எல்லா எதை மூலதனமா வைக்க ரசனையையும் அழுகையையும் ரசனையையும் அலனும் இவன் வந்து லைஃப்ல அலனும் சும்மா அலனும் தண்ட பிரச்சனைக்கு அலனும் ஊர் பிரச்சனைக்கு அலனும் கற்பனையான பிரச்சனைக்கு என்ன செய்யணும் அலனும்

அந்த இடத்துல அலாமைக்கிறது பிள்ள அப்படின்னு ஒரு தியரியை உருவாக்கி அழ அங்குமே அதுக்காக வந்து உட்கார்றது உட்காந்து எப்படி வாழ்ந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கொண்டு வந்து கொண்டு வந்து மனசையும் கரைய வச்சு எல்லாரையும் ஆள வச்சு இதை தொழிலா செஞ்சுட்டு வந்தாங்க அரச பெண்கள்கிட்ட ஒப்பந்தம் எடுத்ததுல இந்த ஒப்பந்தம்தான் எடுத்தாங்க இந்த வேலை எவரும் செய்யக்கூடாது இந்த வேலை எவரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி மட்டும் அந்த ஒப்பந்தத்துக்கு வரல அவங்க என்ன சொன்னாங்கன்னா நான் இப்போ ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறேன் ஒரு ஏரியாவில அதை முடிச்சுட்டு வந்து என்ன செய்யறேன் அதாவது அல வைக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம ரசூலாங்க ஒண்ணும் சொல்லல அப்படின்னா அலையிறது ரசூலா குற்றம் என்ன செய்யல சொல்லல ஆனால் இது வாழ்க்கை என்ன செய்யும் மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு போவோம் என்பதனால ரசூலா இஸ்லா அவளை செய்ததை கடுமையாக தண்டிக்கிறார் அன்புள்ள சகோதரர்களே கவலை என்கின்ற பகுதியை எந்தைக்கு நம்ம வாழ வைக்க கூடாது சுபகான் எப்படி ஒரு முஃமின் கதிரை நம்பிய பின்னால கதிரை புரிஞ்ச பின்னால தனது கடந்த வாழ்க்கையையும் நடந்த விஷயங்களை நினைச்சு அழுது கண்ணீர் வெடிச்சு எப்படி ஒரு முஃமை தன்னை அழிச்சு கொள்ள முடியும் இந்த வாழ்க்கை அமலுக்கான வாழ்க்கையா இருக்கு அமல்னா ஆசை உருவாக்கம் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அல்லாஹ் ஆலமீனத்தில் அல் முஃமினல் கவி அஹப் இலா الله خير வ அஹப் இலா الله பலமான முஃமின் மிகவும் விரும்பத்தக்கவன் அல்லாஹ்விடத்தில் அவன தான் கைரானவன் மினல் முஃமினுல்

அது தேவையே இல்லாத ஒரு அம்சம் என்பதை உணர்த்த வேண்டும் இது ஒரு நாளும் நல்ல வாழ்க்கையை நல்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஒரு பொழுதும் என்ன செய்ய போவதில்லை ஏற்படுத்த போவதில்லை ஒரு செய்தியை பாருங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மகன் இப்ராஹிம் மரணம் செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களால கண்ணீர் போது எப்ப போகுது கையில புள்ளே வச்சுட்டு நேரத்துல அது செம்பு பாத்திர தொட்டிக்கிற சவுண்ட்ல இதே என்ன செய்யுது சத்தம் கேட்குது ரசூல் ஸல்லல்லாஹு அந்த புள்ள சக்கராத்துக்காக இந்த போராடி பார்த்து கண்ணால என்ன செய்யுது கண்ணீர் ஓடு உணர்வு இதுக்கு பேர் என்ன உணர்வு பக்கத்துல இந்த கேட்ட கேள்வி என்ன தெரியுமா அந்த பக்கி யார சொல்றது அல்லாமே எப்படி அழுவீங்க அப்படின்னு கேக்குறீங்க கேக்குறான் எப்படி அழுவுறீங்க அப்படின்னு கேட்டான் இந்த இடத்துல நாங்க என்ன நாங்க என்ன கேட்டிருப்போம் அழத்தானே வேணும் இது அழுகிற டைம் தானே அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருப்போம் நபித்தோழர்கள் கேட்டது தெரியுமா அத்தபுக்கி யார அல்லாமே தூதர் நீ எப்படி அழுகிறீங்கன்னு கேட்டான் ரசூல் சல்லா அலுவலாம் அந்த கேள்வியை அங்கீகரித்தார்கள் ரசூல் அவர்கள் அந்த கேள்வி அங்கீகரிச்சுட்டு சொல்றாங்க

இதனால இந்த கண்ணீர் வடியும் அப்படின்னு ரசூலா சொன்னாங்க ரசூலா என்ன சொல்ல வராங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு மனிதனுக்கு அழுகை என்ன செய்யும் வரத்தான் செய்யும் இதுல வந்து தண்டனை இல்லை அப்படின்னு ரசூலாங்க சொல்லி கொடுக்கறாங்கன்னா ரசூலாங்க உணர்வை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசுறாங்களா உணர்வை பீரிட்டு பேசுறாங்களா கட்டுப்படுத்திக்கிட்டு ரசூலா பேசுறாங்க ரசூலாங்க நபித்தோழர்கள் கேட்ட கேள்வியை நியாயப்படுத்துறாங்க இல்லையா இல்லையா என்ன சொல்லிக்கணும் நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க இஸ்லாம் உணர்வு உள்ள இந்த மாதிரி டைம்ல எல்லாம் சத்தம் போட்டு சட்டை அழலான்னு சொல்லிக்கணும் அப்படித்தான சொல்லிருக்கணும் அப்படி சொல்லல அவர்களுடைய உணர்வை அங்கீகரிச்சு தான் ரசூலா பதில் சொன்னாங்க கேள்விய அங்கீகரிச்சு பதில் சொன்னாங்க ஏன் உண்மையிலே கூடுதலாக அழுவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழிச்சிடும் அல்லாஹு எழுதினது என்ன செஞ்சது நடந்தது மிகச்சி வரக்கூடிய கவலை அழலாமே தவிர கவலையை ஊட்டி ஊட்டி அழக்கூடாது உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்காக சரி உங்களோட கவலை நிக்குமாக இருந்தா சந்தோஷப்பட்டோம் என்ன செஞ்சிடணும் சந்தோஷப்பட்டணும் இல்லை என்றால் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம் எனவே கவலை அனுமதி என்ற இடத்துல மட்டும் நீங்க நின்றுங்க கவலை அனுமதி என்ற இடத்துல நின்றாதீங்க கவலை வளர்க்க கூடாத செய்தியும் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இளைஞர்கள் நிறைய பேர் இளைஞர்களுடைய ஒரு பொன்னான காலம் நாசமா போறது எதுல இந்த கவலையிலும் தேவையற்ற கண்ணீரிலும் பாடல்கள் என்ன ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் அப்படியே சிந்தவிட ஆகும் தேவையில்லாத விஷயங்கள் அப்படி போயிடும் அல்லாகுதால சொல்லிக்காதான அல்லாவுதா அன்னமும் விக்குன் வாதி நேமும் வாண்டோ எகூனு உன மாலாய பாலும் கவிஞர்களை பற்றி அல்லாஹுத்தால சொல் அந்த பெரும்பாலும் கவிஞர்களை யார் பின்பற்றுவாங்க மணிகோணலானவன் வந்தா என்ன செய்வான் பின்பற்றுவான் நீங்க பார்க்கல்லையா அந்த கவிஞர்கள் எல்லா பள்ளங்கள்ல இறங்கி இறங்கி போவாங்கன்றாலா எல்லா பள்ளம் இறங்கிடுவாங்க இறங்கிருவாங்க அப்படி என்றாளையே எப்படியோ எதையோ எழுதி உணர்வை தீனி போடணுமே தவிர அதற்கு அறிவுக்கு சம்மந்தம் என்ன அவசியம் இல்லை விளங்கிட்டா இது இந்த இயல்பு தான் அவர்கள் வாழ்வார்கள் எனவே அன்புள்ள இது மின் இந்த கவலை என்பது வாழ்க்கை இடிக்கக்கூடிய உணர்வுகள் உண்டு கவலை நிறுத்தி